அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தன் அலங்காரம் பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். நூற்றி ஐந்தாவது பாடல். ஆவிக்கு மோசம் வருமோ அறிந்து உன் அருள் பாதங்கள் சேவிக்க என்று நினைக்கின்றிலேன். வினை தீர்த்தருளாய் வாவித்த தடவயல் சூழ திருத்தணி மாமலைவாழ் சேவர் கொடி உடையோனே அமர சிகாமணியே. விளக்க உரை. இது திருப்புகழிலிருந்து ஒரு அபாரமான ஆழமான ஆன்மீக பாசுரம். இது உண்மையான ஒரு பக்தனின் அருள் வேண்டுகோள், பரிசுத்தமான புலம்பல். முருகனை நேரடியாக அருள் தருமாறும் வினைகளை தீர்க்குமாறும் வேண்டும் ஒரு பக்தனின் வேண்டுதல். ஒரு பன்னிரு வார்த்தையில் அடங்கிய ஆன்ம பூரிப்பு. ஆவிக்கு மோசம் வருமாறு அறிந்து உன் அருள் பாதங்கள் சேவிக்க என்று நினைக்கின்றேன். ஆவி நம் ஆன்மா, சுத்த சாட்சி அல்லது உயிரினம். மோசம் வீழ்ச்சி, பிறவி, மரணம், பாவம் அளித்த நிலை. அறிந்து புரிந்து கொண்டும் அல்லது நீ அறிந்தும் எனவும் பொருள் கொள்ளலாம். அருள் பாதங்கள் அருள் நிறைந்த திருமுருகனின் திருவடிகள். சேவிக்க பணிவோடு நமஸ்கரிக்க நினைக்கின்றிலேன், எண்ணத்தில் கூட வைத்திருக்கவில்லை. இந்த வரி ஒரு ஆத்மாவின் வெளிப்படையான நேரான ஒப்புதல். முருகா, இந்த பிறவி ஒரு அதிக வினை நிறைந்த உலகத்தில் நான் என் ஆன்மாவின் வீழ்ச்சியை கண்டு கொள்ளாமலே இருக்கின்றேன். உன் திருவடிகளை தேடிக்கொள்வதே தவிர நான் வேறு எதையும் நினைத்திருக்கவில்லை. ஆனால் உண்மையில் உன்னை சேவிக்க வேண்டும் என்பதே எனக்குள் தோன்றவில்லையே என்கின்றார். இது அறிவற்ற மனதின் பாவம் என ஏற்றுக்கொள்ளும் உணர்வு. அவனேதான் நாம் செய்யாத தவத்திற்கு கூட கருணையால் பாரம் எடுப்பவன் என்கின்ற பக்தியின் மிக உயர்ந்த நிலை அது. வினை தீர்த்தருளாய். வினை, பாவம், கர்மா, அறியாமை, கடந்த பிறவியின் செயல் பிழைகள். தீர்த்தருளாய், அதை நீக்கி அருள் செய். இங்கு பக்தன் பாவங்களை தானே சரி செய்ய முடியாது என்கின்ற புரிதலுடன் சொல்கின்றான். நான் உனது திருவடிகளை சேவிக்க நினைத்தேன் இல்லை என்றாலும் உன் கருணை வேல் என் பாவங்களை சுட்டெரிக்க வேண்டும். என் வினைகள் எனது அறிவால் தீராது, நீயே தீர்த்து வைக்க வேண்டும். இதுவே அருள் மார்க்கம். ஞானம் இல்லாத இடத்தில் முருகன் வேல் என்பது பாவங்கள் மீது விழும் தீக்கதிர். அது பக்தனின் முயற்சிக்கு துணையாய் இருக்கின்றது. வாவி தடவயல் சூழும் திருத்தணி மா மலைவாழ்.
வாவி குளங்கள் நீர்க்கோலம் புனிதம். தடவயல் வயல்கள் நடுவிலும் நனிபெரும் நிலம். சூழம் சூழ்ந்துள்ள திருத்தணி மாமலை முருகனின் ஆறாவது திருப்படை வீடு. திருத்தணி என்பது அஞ்ஞானத்தின் ஆலயம். இங்கு முருகன் சண்ட விக்கிரமம் காட்டிய பிறகு அமைதியாக தியான நிலையில் அருள் நிறைந்த சக்தியுடன் இருக்கின்றார். திருத்தணியில் உள்ள முருகன் ஒரு யோகி, பக்தரின் மனம் என்னும் இடத்தில் வாழும் அருள் வடிவ முருகன். நீர் மற்றும் வயல் என்பது உள்ளம் நனைக்கின்ற அருள் தரமான நிலம். திருத்தணியின் அழகு என்பது ஆன்மாவின் அமைதி, மன நதியில் நிலை பெறும் அருள் மலை. சேவர் கொடியுடையோனே அமர சிகாமணியே. சேவல் கொடி முருகனின் அடையாளம். வீரம், தைரியம், அஞ்ஞான பிரகடனம். அமர சிகாமணி தேவர்களுக்கு மத்தியில் மேன்மை வாய்ந்த ஒளி முத்து. சேவல் என்பது முருகனின் வாகனம் மற்றும் கொடி. அது ஞானத்தின் வீரத்தை சுட்டெரிக்கும் மெய்யுணர்வை, சுத்த உணர்வின் சுழற்சியை குறிக்கின்றது. அமரசிகாமணி என்னும் பெயர் முருகனுக்கு மிகவும் பொருத்தமானது. அவர் தேவர்களைப் போன்று முக்தி பெற்றவர் அல்ல, ஆனால் அவர்கள் முக்தி பெற வழிகாட்டும் சிகரம். அவரே பாஷ்யமில்லா ஞானம், மௌன சிகாமணி. முருகா, என் ஆன்மாவிற்கு இந்த பிறவி வாட்டம் வரும் என்பதை நீ அறிந்தும் நான் உன் அருள் பாதங்களை தேடவே இல்லையே, அது என் பிழை. ஆனால் நீ கருணையாலே என் பாவங்களை நாசமாக்க வேண்டும். நீர் நிறைந்த திருத்தணியில் வாழும் சேவல் கொடியை ஏந்திய தேவர்களுக்கு ஒளிமுத்து போன்ற வல்லமை மிக்க உரியவனே, என்னை அருள் வழியாக மீட்டெடு. மூன்றெழுத்து முத்தான வேல் வினை அழிக்கும், பாதம் மோட்சம் தரும் முருகம் முருகன் கருணையின் வடிவம். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.